சென்னை கடற்கரை வேளச்சேரி பறக்கும் ரயில் சேவையை மெட்ரோ நிறுவனத்துடன் இணைப்பதற்காக விரைவில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்படும் என்ற தகவல் தற்போது இணையத்தில் பரவி வருகிறது. சென்னை கடற்கரை வேளச்சேரி பறக்கும் ரயில் சேவையை மெட்ரோ நிறுவனத்துடன் இணைப்பதற்கு விரைவில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. சென்னை கடற்கரை வேளச்சேரி இடையே mass rapid transit system MRTS என்று அழைக்கப்படும் பறக்கும் ரயில் சேவை கடந்த 1997ஆம் ஆண்டு தொடங்கி சென்னை கடற்கரையிலிருந்து சேப்பாக்கம் வரை நடந்து வந்தது. இது 2007ஆம் ஆண்டிலிருந்து வேளச்சேரி வரை நீட்டிக்கப்பட்டது. தற்போது பறக்கும் ரயிலில் ஒரு நாளைக்கு சுமார் 1 லட்சம் பயணிகள் பயணம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பறக்கும் ரயில் சேவையை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்துடன் இணைப்பதற்கு ரயில்வே அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தற்போது இறுதி செய்யப்பட்டு வரும் நிலையில் வருகிற ஜனவரி மாதத்தில் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரயில்வே மற்றும் மாநில அரசு அதிகாரிகளுடன் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளன. சம்பந்தப்பட்ட துறைகள் இந்த திட்டத்தை பரிந்துரைத்தால் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி அரசாணை வெளியிடப்படும். இந்த நடைமுறைகள் அனைத்தும் ஜனவரி மாத இறுதிக்குள் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து மெட்ரோ ரயில் நிறுவன அதிகாரிகள் கூறுகையில், கடற்கரை வேளச்சேரி இடையே இயக்கப்படும் பறக்கும் ரயில் சேவைக்கான ரயில் நிலையங்கள் 4200 கோடி ரூபாய் செலவில் வருகிற 2028ஆம் ஆண்டுக்குள் புதிதாக மாற்றி அமைக்கப்படுகிறது. இதில் 1200 கோடி ரூபாய் செலவில் குளிர்சாதன ரயில்கள் மட்டும் வாங்கப்படுகிறது. ஒவ்வொரு 5 நிமிட இடைவெளியில் ரயில்களை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் 3 பெட்டிகள் குளிர்சாதன வசதி கொண்ட பெட்டிகளாகும். வேளச்சேரி சென்னை கடற்கரை வரையிலான பயணம் இனி எளிதாகவும் சௌகரியமாகவும் மாறவுள்ளது. விரைவில் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு பணிகள் அனைத்தும் தொடங்க உள்ளது. இவ்வாறு அதிகாரிகள் கூறினர். இதுகுறித்து தெற்கு ரயில்வே அதிகாரிகள் கூறுகையில், சென்னையில் பறக்கும் ரயில் சேவையை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்துடன் இணைப்பதற்கான தமிழக அரசின் முன்மொழிவுக்கு ரயில்வே அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது என்று தெரிவித்தனர்.